கோவை அவினாசி சாலையில் செயல்பட்டு வரும் பி.எஸ்.ஜி தொழில்நுட்ப கல்லூரி தனது 75 ஆண்டு கால சிறப்பை கொண்டாடும் வகையில் பி.எஸ்.ஜி.டெக் கல்லூரியில் பயின்ற முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு நிகழ்ச்சி ஜனவரி 9ஆம் தேதி துவங்கி 11ஆம் தேதி வரை மூன்று நாட்கள் நடைபெற உள்ளது. இதில் இந்தியா மற்றும் வெளிநாடுகளில் இருந்தும் பல்வேறு பிரிவுகள் மற்றும் துறைகளைச் சேர்ந்த 5,000-த்திற்கும் மேற்பட்ட முன்னாள் மாணவர்கள் தங்கள் குடும்ப உறுப்பினர்களுடன் பங்கேற்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
PSG College of Technology Alumni Association வந்து இந்த செலிப்ரேஷன் நடத்துது. அதாவது பிஎஸ்ஜி காலேஜ் ஆஃப் டெக்னாலஜியோட 75வது வருஷம் பிளாட்டினம் ஜூப்ளி செலிப்ரேஷன், அப்புறம் பிஎஸ்ஜி அண்ட் சன்ஸ் சேரிட்டிஸோட 100வது வருஷம். இது ரெண்டையும் கம்பைன் பண்ணி ஒரு 3 டேஸ் ப்ரோக்ராம் வச்சிருக்கிறோம். 9th, 10th and 11th, 3 days இந்த காலேஜ் ப்ரிமைசஸில் வச்சிருக்கிறோம். பல நிகழ்ச்சிகள் இருக்கு. அதில் கலை நிகழ்ச்சிகளும் இருக்கு. அது இல்லாமல் அது பட்டிமன்றம், மியூசிக்கு எல்லாமே இருக்கு. எல்லாரும் இன்ஃபேக்ட் அலுமினி வந்து ஒரு 4,500 பேருக்கு மேலே ஆல்ரெடி ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கிறாங்க. We are expecting about 5,000 people. India மட்டும் இல்லை, வெளிநாட்டிலிருந்து நிறைய பேர் வர்றாங்க. மேஜர் ஈவெண்ட் ஃபார் அஸ். ஏன்னா இது 75 வருஷம் ஒரு காலேஜுங்கிறது it's not a small event, so everybody feels proud that we are PSGian.